அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Sara's lifestyle. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து பார்க்க போகிறோம். கேரட் தோசை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து 2 கேரட் வந்து எடுத்திருக்கேன். இது நல்லா வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து எடுத்துக்கோங்க. இதோட வந்து கொஞ்சமாக வந்து சீரகம், இந்த கேரட்க்கு தேவையான அளவு உப்பு. நம்ம ஏற்கனவே தோசை மாவில் வந்து உப்பு வந்து சேர்த்துருப்போம். கொஞ்சமாக வந்து உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து ஒரு பச்சை மிளகாய் வந்து இதோட வந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரை டம்ளர் அளவு தண்ணி வந்து சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து 2 தோசை செய்கிற மாதிரி மாவு வந்து எடுத்திருக்கேன். மாவு நல்லா கட்டியாக இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க கேரட் பேஸ்ட்டை வந்து இதோட வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்மளுடைய கேரட் தோசை மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு 10 நிமிஷம் இருந்தாலே வந்து செஞ்சிடலாம். இது ஒரு ஹெல்த்தியான தோசை. எல்லாரும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்மளுடைய தோசை மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. தோசைக்கல் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். நல்லா ஹீட்டான பிறகு ஒரு வெங்காயத்தை வச்சு நல்லா வந்து எல்லா இடத்துலையும் வந்து நல்லா தடவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்முடைய கேரட் தோசை மாவு வந்து போட்டு நல்லா வந்து ஒரு பெரிய தோசையும் இல்லாமல் சின்ன தோசையும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸ் தோசையாக வந்து போட்டு 2 பக்கம் வெந்த உடனே நம்மளுடைய கேரட் தோசை வந்து ரெடி. இது ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட். இது கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி புது புது வீடியோ வந்து என்னுடைய சேனலில் அப்லோட் ஆகிட்டே வந்து இருக்கும். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் வந்து ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து வரும். இப்போ நம்மளுடைய கேரட் தோசை வந்து ரெடி. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாய்.